ஒரு இடத்துக்கு நான் போவதா வேண்டாமா என்று குழப்பமாக இருக்கிறது. ஏனென்றால் அங்கே என்னுடைய நண்பர்கள் வருவார்கள், கூடவே என்னுடைய பகைவர்கள் வேண்டாதவர்களும் வருவார்கள். அவர்களை நான் எப்படி கையாள்வது என்பது எனக்கு தெரியவில்லை. நம்ம எந்த அளவுக்கு ஒரு முட்டாள்தனம் பண்றோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். என் சொந்த விஷயம் என்பது ஒன்று, பொதுவான விஷயம் என்று ஒன்று. அதாவது லோ லாங்குவேஜ், அதாவது ஹையர் நாலேஜ் போக வேண்டாம், சாதாரண ஒரு நார்மல் நல்ல ஹியூமன் பீயிங் அப்படின்னால என்ன சொல்லுவோம்? இப்போ உதாரணத்துக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ ரேஷன் கடையில நீங்க வந்து வேலை பார்க்குறாங்க, ஒருத்தர் வேலை பார்க்குறாரு ரேஷன் கடையில. அங்க கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணது எல்லாத்துக்கும் வந்து இலவசமா ஒரு வேட்டி சேலை தரணும்ப்பா பொங்கலுக்கு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணி உன் வார்டுல இருக்கிற எல்லாத்துக்கும் கொடுத்துரு அப்படின்னாங்க. உடனே நீங்க வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா, நீங்க அந்த வேலையை பண்ணும்போது அந்த தெருவுல 10 பேர் உங்களுக்கு பிடிக்காது, நீங்க 3 பேரும் 2 பேரும் பகைவர்கள். அதே மாதிரி ஒரு 10 பேர் நண்பர்கள், 10 பேர் நண்பர்களும் பகைவரும் இல்லாமல் நார்மலா இருக்குமாங்க. அப்ப அந்த இடத்துல அவனுடைய டியூட்டி என்ன? கவர்மெண்ட் ஆர்டர் பண்ணிருக்கு, என்னுடைய டியூட்டி வேட்டி சேலையை தரணும். அப்ப வேட்டி சேலையை தர்றதுல எல்லாத்துக்கும் தரணும், இவனோட சொந்த இல்லை அது, அது பொதுநல ஒரு விஷயம். அப்ப அவன் என்ன பண்ணுவான்னா எல்லாத்துக்கும் வேட்டி சேலையை கொடுத்துருவான். ஸோ இவங்களுக்கு வந்து பிடிக்கல, எனக்கு பகை வரைக்கும்லாம் நான் வேட்டி சேலை தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வேலையை ரிசைன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னா அவன் எவ்வளவு பெரிய முட்டாளோ அப்படிதான் நீங்க கேட்ட கேள்விக்கு முட்டாள். ஸோ ஒரு ஒருத்தர் பத்திரிக்கை வச்சிருக்காங்க, போக வேண்டியது உங்க கடமைன்னு வந்துட்டு, அப்ப அவனுக்கு வந்து கவர்மெண்ட் சொல்ல வேண்டிய வேட்டி சேலையை கொடுக்கறது அவனுக்கு புரியுமா? இதுல அவனுடைய சொந்த விருப்பு வெறுப்பை உள்ள கொண்டு வரக்கூடாது பொது நலன்ல. இப்படிதான் நம்ம வந்து நம்ம அரசியல்வாதியை திட்டோம், எங்க பொது நலன்ல கையை வச்சுட்டாரு, அவர் சொந்த விருப்பு நலனை கொண்டு வர்றாரு. பொது நலன் அப்படின்னு வந்துச்சுன்னா நம்மளுடைய சொந்த விருப்ப வெறுப்பு இருக்கக்கூடாது. அப்ப நீங்க வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு ரோடு போடுறது உங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட் கிடைச்சிருக்குன்னா இதுல என் பையன் அதனால நான் ரோடு பண்ண போட மாட்டேன்னு சொல்ல முடியாது. அது உங்க சொந்த விஷயம், நீங்க 2 பேரும் அடிச்சுக்கிறது கூட வேண்டியது. இது பொதுநலம் எல்லாத்துக்குமாக இது. அதே மாதிரி ஒரு கல்யாணத்துக்கு போறது வந்து எல்லாருக்காகவும் போடுறோம், நாளைக்கு எல்லோரும் நம்ம வீட்டுக்கும் வரணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில எல்லோருக்காகவும் அங்கே நான் சொல்லுகிறேன், ஒரு பொதுநல விஷயம் அது. அங்கே என் கடமையை ஆற்ற வேண்டியது என்னுடைய கடமை. எப்படி வந்து ரேஷன் கடையர் தன் கடமையை ஆற்ற வேண்டுமோ, எப்படி ரோட் கான்ட்ராக்டர் தன் கடமையை ஆற்ற வேண்டுமோ, எப்படி ஒரு அரசியல்வாதி தன் கடமையை ஆற்ற வேண்டுமோ, சொந்த விருப்பு வெறுப்புகளை ஒதுக்கி வச்சுட்டு.
அதே மாதிரி சொந்த விருப்பம் இருப்பவங்க வருவாங்க, நல்லவங்க வருவாங்க, கெட்டவங்க வருவாங்க, நமக்கு பிடிக்காதவங்க பிடிக்காதவங்க எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு என் கடமையை அங்கே செல்கிறேன், அங்கே போய் என்ன பார்க்க வேண்டிய வேலையை பார்க்கிறேன், ஆசீர்வாதம் பண்ண ஆசீர்வாதம் பண்றேன், ப்ரே பண்றேன், வந்துடுறேன். இதுல வந்து சொந்த விருப்ப உள்ள கொண்டு வர்றது என்பது மிகப்பெரிய தவறு. இப்படிதான் எல்லாம் கொண்டு வந்து ஒரு இடத்துக்கு போறோம், போக வேண்டியது இருக்கு, ஆனா அங்க எனக்கு பிடிக்காத வர்றாங்க, நான் வரமாட்டேன். ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு இடத்துக்கு போறாங்க, அதை இன்ஃபார்ம் பண்ணணும் இல்லையா? நாங்க எல்லாம் இங்க போறோம் அப்படின்ட்டு எல்லோருக்கும் இன்ஃபார்ம் பண்ணணும். இது வந்து ஒரு பொது, நம்முடைய சொந்த வீட்டுக்குன்னா உங்க சொந்த விருப்பம் அவன் வர்றது எனக்கு பிடிக்கல வேண்டாம் அப்படின்னு அதுவே ஞானத்துல தப்பு. அதான் நான் லோ லெவல் தான் நான் சொன்னேன். ஸோ சொந்த விருப்ப பொது நலனுக்கு கொண்டு வர்றது மிகப்பெரிய கேவலம். அதுவே அப்போ உங்களுக்குன்னு சுயமா நீங்க ஒண்ணு பண்ணும் போதும் எல்லோரையும் சமமாக தான் பாதிக்கணும். நமக்கு எங்கேயோ ஒரு இடத்துல பிரச்சனை. அப்ப ஒருத்தர் எனக்கும் அவருக்கும் பணம் தரல, ரெண்டு பேருக்கும் பண பிரச்சனை தான் மிகப்பெரிய பிரச்சனை, ரெண்டு பேரும் பகையாயிட்டோம். அது பண பிரச்சனை. வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா அந்த ஃபங்க்ஷனுக்கும் பண பிரச்சனைக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? எல்லாத்தையும் போட்டு முடிச்சு கொடுத்துட்டு தனியா டீல் பண்ணிக்கிற முடியுமா? அப்போ எல்லோரையும் சமமாக பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என் சொந்தமாக இருந்தாலும் எல்லோரையும் நான் வந்து அரவணைக்கணும், எல்லோர் வீட்டுக்கும் நான் போகணும். கடமை என்று வரும்போது, நீடுன்னு வரும்போது, ஆசைன்னு வரும்போது அது சொந்தமோ பகையோ ரெண்டுக்கும் போகக்கூடாது, அது வேற விஷயம். அப்ப தேவைன்னு வரும்போது நம் கடமையை ஆற்றியாக வேண்டும், அதுல சமநிலையோடு கடமையை ஆற்ற வேண்டும். அது முக்கியமாக பொதுநலனாக பொது இடத்துக்கு செல்லும் போது கண்டிப்பாக அது ரொம்ப கீழ்த்தனம். ஒரு அரசியல்வாதி வந்து கொள்ளையடிச்சாருன்னா. ஸோ அதை வந்து நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது கேள்விக்கு வர தெரியும். அவங்க வருவாங்க, இவங்க வருவாங்க, நம்ம அவ்வளவு குறுகிய மனப்பான்மை இருக்கு. நம்ம தார்ம யார் வந்தா என்ன? சூரியன் வந்து வெளிச்சம் கொடுக்கும்போது எல்லோருக்கும் அந்த வெளிச்சம் படுத்தவன் கெட்டவன் அது யோசிச்சு அது அது இயல்புல அது ஜொலிச்சு. அடுத்தவனை பத்தி ஏன் நமக்கு என்ன கவலை? காசு அதனுடைய இயல்புல அது ஜொலிச்சுட்டு இருக்கு. ஸோ அதை நமக்கு என்ன கவலை அப்படிங்கிற ஒரு ஃபீல்ல ரிலாக்ஸ்டா நீங்க கடந்து போக முயற்சி பண்ணணும். அதுதான் கரெக்ட். இது.